இடையில வாங்கப்பா, அவங்கள ஃப்ரீயா ஓட விடுங்கப்பா. அவங்க ஓட்டப்பந்தயம் நில்லுங்கப்பா,
இப்போ நடக்கிறது வந்து மிக சிறுவர்களுக்கான சேர் பிடித்தல் போட்டி தான் நடந்துட்டு இருக்கு.
அவங்கள விட்டு விடுப்பா. அவங்க ஓட்டப்பந்தயம் நிக்கிறவங்கள விட்டு விடுப்பா.
விசில ஊதுங்க.
ஏய் லட்சுமணா, ஏய் அதை விட்டு விடுறா போட்டா.
டேய் டேய், ஆ அண்ணா நின்று உட்காருங்க.
மூணு நாலு ரெஃப்ரிக்கிறாங்கப்பா, நீங்க இடையே வாங்க. நீங்க பார்த்து மாட்டேன், நீங்க எதுவும் பார்க்கறதில்ல. கை தட்டி அவங்களை உற்சாகப்படுத்துங்க. இப்ப அங்க விட்டாச்சப்பா. பெண்களுக்கான நடுவர்கள் ஓட்டப்பந்தயம், சிறுவருக்கான சேர் பிடித்தல், ஆண்கள் சிறுவருக்கான சேர் பிடித்தல் போட்டி நடந்து கொண்டிருப்பதால் பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் ஓரமா நின்று அவங்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சின்ன பசங்க தான் ஓடுறாங்க, நல்லா ஓடுறாங்க இல்ல? நீங்க எதுவும் சொல்லாம இருந்தா அவங்களே பிடிப்பாங்க கல்ல. மூணு ரெஃப்ரிக்கிறாங்க அங்க, சுத்தி சுத்தி மூணு ரெஃப்ரிக்கிறாங்க, அவங்க பாத்துக்குவாங்க. நீங்க யாரும் வராதீங்க. விளையாட்டு ரெண்டு விளையாட்டு நடந்து கொண்டு இருப்பா. வாங்கப்பா, வந்து கண்டு கழிப்பா பொதுமக்கள் அனைவரும்.
ஆ சோப்பு சட்டை, சோப்பு சட்டை.
போய் நேரம் அப்பதான் எதுவாக இருந்தாலும் வீடியோ தான்.
ஆ ஆ புரியல. ஆ பசங்க, ஆ அது கிடக்குறோம்.
இப்போ அது ரெண்டு பேருக்கு ஒரே பிரைஸ் தானே அவங்க?
ஆ ஊத போகிறாங்க, ஊத போகிறாங்க, ஊத போகிறாங்க.
ரெண்டு பேர் மட்டும் வர்றாங்க, முடிஞ்சிச்சா?
ஆ ஊத.
இப்போ
சரி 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 சரி.
நீ நீ வீட்டுக்கு போயிடு, அப்போ விட்டுறேன்.
உனக்குலாம் கிடையாது, போடா.
வரேன் வரேன்.
சேர் பிடித்தல் போட்டி பெண்களுக்கான சிறிய படுத்துங்கப்பா. பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இடையே நில்லுங்க. அடுத்தபடியா பாட்டு போடுறோம், நீங்க விசில் அடிக்காதீங்க. அவனை பாட்டு போடுறான்.
அவங்க முன்னாடி நின்று அடிக்கிறது எல்லாரும் பார்த்து போறது.
நீ ஓரவானா அப்படி விஜயண்ணா,
விசில்லாம் அடிக்காதீங்க.
விஜயண்ணா வெளில வாண்ணா நீ விஜயண்ணா.
அவர் விசில் அடிக்கிறாரு பாரு. ஆ ஆ விசில்.
ஏய், இவெல்லாம் யாரா போய் இவன் சேர் பிடித்தல் போட்டியில் நிக்க வைக்கிறதா? ஏய், போய் ஒரு
ஆ நோ போன வருஷம் நாங்க என்ன ஒரு நிமிஷம் நாங்க
நாலு செங்கால தூக்கின்னு நில்லுங்க.
ஆஹா, அதெல்லாம் வந்து வீர விளையாட்டு. இது
ஏய், எங்க பாரு, அப்படி இல்லை, இப்படி பிடிச்சி நிக்கணும். யார் அதிக நேரம் பிடிக்கிறாங்களோ. ஏய் ஏய் விஜய், செங்கல் இப்படி பிடிச்சி யார் அதிக நேரம் பிடிக்கிறாங்களோ அவங்க.
கச்சை பிடிக்க மாட்டேன்.
அடுத்த போட்டி நடுவருக்கான செங்கல் தூக்கும் போட்டி.
செங்கல் பிடித்தல் போட்டி.
செங்கல் பிடித்தல். அந்த அங்க மேல உட்காந்து எல்லாம் வந்து விளையாடலாம்பா. எதுக்கு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
ஏப்பா, நேற்று நைட்டு என்ன பேசணும்? இளைஞருடைய ஒத்துழைப்பு விளையாட்டுக்கு தேவை. நீங்க எல்லாம் ஒரு ஓரமா உட்காந்துறீங்க. நேற்று எல்லாரும் வந்து என்ன சொன்னீங்க? கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னீங்க. நீங்க வாங்க, அங்க உட்காந்து தான் வந்து இங்க எதுவும் நட நடக்காது. வாங்க, அவங்க சேவை தேவை இந்த நாட்டுக்கு.
இங்க வந்து பாருங்க பாஸ், சாப்பாடு அப்புறம் அனுப்பலாம் வாங்க. கல்லு தூக்கு போட்டீங்க வாங்க. ஐயோ, அது போன வாட்டி தூக்கி முட்டி வலிக்குது, முட்டி வலிக்குது. ஊரு சுத்தி வரணும். ஆ, அது அனுப்பிச்சாச்சு. வச்சிடலாம், அது வைக்கிறதுதான். மதியத்துக்கு மேல போறேன்டா. ஐயோ, மதியத்துக்கு மேல தூக்கிட்டுடா. ஓகே, கம்முனுக்குறாங்க. இங்க பாத்தியா இல்லையா? இவரே போய் போய் போயான்றாங்க.
பொம்பளை அவங்க வீட்டுக்காரன் தூக்கி போறாங்க. ஆளுக்கா தூக்கி போவாங்க. அப்ப இப்ப அந்த விளையாட்டு இருக்குன்னு உனக்கு அதானே? இப்ப அந்த விளையாட்டு உன் வயசுல தூக்கிடுவா. ஒன்னும் கிலோ இருக்கும் ஐம்பது இளைஞர்கள் வந்து ஐம்பது கிலோ.
நோ கம்முடா முடிஞ்சுடா. கம்முடா அவன் செல்லுடா நீ ஏன் பத்து கல்லு தூக்குவோம். ஏய் நகடி போடா. நீ போ. நான் ரெண்டு பேர்
நவீனா எல்லாரும் இட்டின்னு பார்ப்பாங்க. நைட் அவ்வளோ சொன்னீங்க, அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
ஓரமாக ஒதுங்கி
கோட்டுக்கு வெளிய வா, கோட்டுக்கு வெளிய வா. கோட்டுக்கு வெளிய ஓட சொல்றாங்க பசங்க. நீ என்ன அவன் வர வர பாருங்க. இங்க பாருங்க, அவங்களும் பாத்து கிடக்குற.
புடிய புடிய புடிய, வெளியே அனுப்ப, வெளியே அனுப்ப, அவ்வளவுதான். அப்ப நம்ம இளைஞர்கள் இளைஞர்களை போய் பாருப்பா. அடுத்தது அடுத்தது அடுத்தது.
நோ ஃப்ராட். நீ தான் எடுக்க வந்து.
போயிட்டாங்க. ஷார்ட் போட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க.
நான் சைலண்டா முடிச்சல, நான் போயிடுறேன். சைலண்டா முடிச்சல.
போயிட்டாங்க.
இந்த பாட்டே போடு.
இப்போதைக்கு லஞ்ச் டைம், எல்லாம் சாப்பிட போலாமா? சாப்பிட போகணுமா? சாப்பிட போவாங்க.
இல்லடா, சின்ன பசங்க போடுறாங்க, சின்ன பசங்க தான்.
புடிச்சிக்கோ. உன் சைடுல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஓடி ஒளியிற? நாலு வால்ஸுக்குள்ள மட்டும் ரூல்ஸ் பேசி நடிக்கிற. நான் அதே ரூல்ஸ ரோட்ல பேசினா ஏன்டா வந்து கொலைகிற? நான் முட்டா ஊதியா எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு என்ன தக்காளி சட்னியா? என்னோட ரைம் ஸ்கீம் பார்த்து என்ன கிண்டல் பண்றீ?
நீ அங்க பார்க்காத.
நாங்க பார்க்கல, அது ஓடுறவங்க தான் பார்க்கணும்.
ஆ
ஏ ஏ பாமா பாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு கோல்டன்.
எப்பா ஓடுங்கப்பா, இது கிடையாது, ஓடுப்பா. நீ ஓடுனதான் ரெண்டு பேர் தான் கறீங்க, நல்லா ஓடுனாதான். நல்லா சுத்தி ஓடுங்க, ரெண்டு பேர் தானே கறீங்க. ஓடுனாதான் ஆஃப் பண்ண முடியும். நல்லா ஓடு.
మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
ம் அவ்வளோதான் முடிஞ்சது. எல்லாம் சாப்பிட போச்சு.
எல்லாம் சாப்பிட போலாம்பா. பத்து நிமிஷம் பிரேக்கு. சாப்பிட போலாம், பத்து நிமிஷம் பிரேக்கு.
பிரேக் பிரேக்கு சாப்பிட்டாங்க எல்லாம். கால் மணி நேரம் பிரேக்கு.
எல்லாம் சாப்பிட
ஹலோ, இப்போ எல்லாரும் போய் சாப்பிட்டு வாங்க. ஒரு கால் மணி நேரம் பிரேக், போயிட்டு வாங்க. கபடியா? கபடிக்கா? ஹலோ ஏங்க, அடுத்தடுத்து வந்து லேடிஸ்க்கான கபடி போட்டிலாம் இருக்கு. வரும்போது எல்லாரும் ஒரு டிஷர்ட்டோட வந்து எடுத்துட்டு வாங்க. டிஷர்ட்டோட வாங்க, இல்லைன்னா அலௌடு இல்லை. யார் யாரெல்லாம் டிஷர்ட்டோட எடுத்துட்டு வரீங்க?
கொட்டாயா சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜாவாய் நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா.
ஏய், இவன் ஏன்டா வந்தானுங்க? இவனுக்கு அந்த ஊர் பசங்கடா. டேய், உங்களை நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தானே நீங்க அங்க போட்டியா போடுறீங்க. இங்க முடிச்சிடலான்னு பார்த்தோம். ஏய், ஷார்ட் புட் போடக்கூடாது இப்ப. இரு, இவனுக்கு போவானுங்க மறுபடியும் அங்க.
அந்த பசங்க விளையாட்டா இங்க செருப்பால தான் அடிப்பேன் நான். போறப்ப கூட்டு போக மாட்டேன் நான் கம்மியா.
அடங்காத அசுரந்தா, வணங்காத மனுஷந்தா, தோளோடு தோள் நின்னா தருவானே உசுரதா.
பா, எல்லாம் உங்க கல்லுல உட்காருங்க. இல்ல முதல்ல இருந்து போங்க, முதல்ல இருந்து போங்கப்பா. எல்லாம் உள்ள வா, முதல்ல இருந்து போ.
தைக்கமா மனசிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா.
நல்லா சுத்துங்கம்மா. மூணு பேர் நாலு பேர் தான் நினைக்கிறீங்க. நல்லா வெளியே சுத்துறதா பாட்டு ஆஃப் பண்ணும். நல்லா வெளியே சுத்துங்க. கல்ல வந்து காலை வைக்க கூடாது. அதே போல கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டு. ரெஃபரி என்ன சொல்றாங்க அவ்வளவுதான். கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டு. வெளியே சுத்துங்க. சின்ன பசங்க நல்லா சுத்துச்சு. வெளியே சுத்துங்க. கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டு. கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டுப்பா. ரெஃபரி சொல்லிட்டாரு, கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டு. நல்லா சுத்து, நல்லா சுத்துனாதாம்மா. ஆ ரெடியா போடலாமாப்பா? போடலாமா? ரெடியா? அடுத்தது அடுத்தது ரெடி ரெடி ரெடியா நில்லு. போலாமா?
ஏ கரும்பு கப்ப கிழங்கு, ஏகப்பட்ட அச்சு முறுக்கே, ஏத்து விட்ட மொத்த கிறுக்கே, ஏத்தனையும் கொஞ்சம் நிறுத்த. என் இருமா வைத்திஸ் குருமா, மெல்ல நடமா, நான் தான் உன் மாமா. என் முடிமா கொஞ்சம் படிமா, ரூட்டு தனிமா, ஐயோ.
வெளியே வெளியே. அடுத்தது தேடு தேடு பேர் கொடுமா, தேடு பேர் கொடுமா.
அடுத்தது பேரு போ. நல்லா வேகமா சுத்திமா. கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டு, கோட்டுக்குள்ள வந்தா அவுட்டு.
தனித்தனியா ஓடணும், பின்னாடியே ஓடுறாங்க. இப்ப ரெண்டு பேரும் அடிச்சிருவாங்க.
ஐயோ ஐயோ, யாரு?
யாருப்பா கல்லுல கல்லுல உட்காந்தாச்சா? ஆ, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு பேர் கொடுமா, பேரு கொடுங்க.